Virudhunagar இல் வெம்பக்கோட்டை கங்கர்சேவல் கிராமத்தில் மாரிமுத்து என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை செயல்படுகிறது. இங்கு முப்பதுக்கும் மேற்பட்ட அறைகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றுகின்றனர். தீபாவளி பண்டிகை நெருங்குவதால் பட்டாசு தயாரிப்பு விறுவிறுப்பாக நடந்து வந்தது. ஃபேன்சி ரக பட்டாசுகளுக்கு மருந்து கலவை தயார் செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் இரண்டு அறைகள் தரைமட்டமாகின. அங்கு பணியில் இருந்த கண்டியாபுரம் இலங்கை மறுவாழ்வு மையத்தைச் சேர்ந்த ஐம்பது வயதான கௌரி மற்றும் கோமாளிப்பட்டியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயது காளிமுத்து ஆகியோர் இறந்தனர். காளிமுத்து மனைவி மகேஸ்வரி, குமரேசன், மாரியப்பன், மேகலை, சிவரஞ்சனி, சுபலட்சுமி, ஜெயலட்சுமி ஆகிய ஏழு பேர் படுகாயமடைந்து சிவகாசி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். வெடிவிபத்து தொடர்பாக பட்டாசு ஆலை ஃபோர்மேன் சோமசுந்தரம் கைது செய்யப்பட்டுள்ளார். உரிமையாளர் மேலாளரை போலீசார் தேடுகின்றனர். பட்டாசு விபத்தில் இறந்தவர்கள் குடும்பத்துக்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் அறிவித்துள்ளார். பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சமும் லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரமும் நிவாரணம் வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார்.